எல்லா கான்ட்ரவர்சியுமே சீமானுக்கு லாபம் தான். சீமான் வளர்றதே கான்ட்ரவர்சியில் தான் வளர்றாரு. இப்போ பெரியார் கான்ட்ரவர்சியும் இன்னொரு கட்டத்துக்குள்ளே சீமானுக்கு லாபத்தை கொண்டு கொடுக்குது. சீமான் இந்த தேர்தலை எப்படி அணுகிறார்னா, சீமான் வந்து இலவசங்களில் அதிமுகவையும் சேர்த்து அடிக்கிறார். இது எல்லாமே வந்து திராவிடம் அது போதும் அதிமுகவையும் திராவிடம்னு சொல்லி தான் அடிக்கிறாரு.
நாம் தமிழர் கட்சியை வந்து அதோட அங்கீகாரத்தை ரத்து பண்ணணும், நாம் தமிழர் கட்சியை தடை பண்ணணும்னு சொல்லி அதிமுகவினுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் புகழேந்தி அவர்கள் தலைமை தேர்தல் ஆணையத்துக்கு போயிட்டு புகார் மனு அளிச்சிருக்காரு. இதனுடைய பின்னணி என்ன? கருத்தியல் ரீதியாக செய்யலாம், அவர்கள் வந்து கம்ப்ளைண்ட் பண்ற மாதிரி போறாங்க அப்படின்னாக்கா சட்டத்தில் அதுக்கான இடம் இருக்கா? தேர்தல் ஆணையம் இது பார்க்கும்போது அவங்க அவங்க எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க இதுக்கு?
விஜயெல்லாம் ஒரு ஆளே வாழான்னு அடிச்சுட்டாரு. அதை வச்சுன்னா இதை புரிஞ்சுக்கிடுங்க, நிர்மல்குமார் இதை புரிஞ்சுக்கிடுங்க, தென் புஸ்ஸி ஆனந்த் இதை புரிஞ்சுக்கிடுங்க, ஜான் ஆரோக்கியசாமி ஜான் ஆரோக்கியசாமி ஐயநாதன் ஐயநாதன் இன்னும் விஜய்க்கு ஆக பேசிட்டு இருக்கவங்கெல்லாம் புரிஞ்சுக்கிடுங்க. ஈரோடு கிழக்கில் விஜய் ஒரு ஆளே இல்லைன்னு சீமான் ட்ரீட் பண்ணி தான் அந்த தேர்தலை சந்திக்கிறாரு. ஒன்னுல இருந்து எட்டுக்கு வந்தவன் எட்டுல இருந்து சீன மூங்கில் மாதிரி மிகப்பெரிய வளர்ச்சியை பெறுவன் தான் இருப்பார். பார்த்துக்கிட்டே இருங்க, சீமானுக்கு ஆட்டம் இரநூற்றி பத்து நாலுலையும் களத்தில் ஆளை விட்டு இது பண்ணுவார். இதில் தடாரகி பிரச்சாரம் சீமானுக்கு பெரிய பூஸ்ட்டு. வந்து சீமானுக்கு வளர்ச்சியில் பறையர் சமூகத்துக்கு ஒரு எழுச்சி இருக்குங்கிறத தெளிவாக மேடையில் வெளிப்படையாகவே பேசுகிறாரு. ஸோ அதுவும் வந்து சீமானுக்கு ஒரு ப்ளஸ் தான். ஸோ இந்த தேர்தல் வந்து களத்துக்குள்ளே நிற்கிறதுனால சீமானுக்கு மிகப்பெரிய ப்ளஸ் வந்திருக்குது.
arasial garudan உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் கோகுல்.
சார், நாம் தமிழர் கட்சியை வந்து அதோட அங்கீகாரத்தை ரத்து பண்ணணும், நாம் தமிழர் கட்சியை தடை பண்ணணும்னு சொல்லி அதிமுகவினுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் புகழேந்தி அவர்கள் தலைமை தேர்தல் ஆணையத்துக்கு போயிட்டு புகார் மனு அளிச்சிருக்காரு. இதனுடைய பின்னணி என்ன? இந்த மாதிரி ஒரு தனிநபர் வந்து ஒரு கட்சிக்கு எதிராக மனு கொடுத்தால் அதன் மீது நடவடிக்கை எடுப்பார்களா?
புகழேந்தி ஒரு ஃபைட்டர், சில விஷயங்களை ஃபைட் பண்ணக்கூடியவர் தான். ஆனால் நாம் தமிழருக்கு எதிராக அவர் சொல்லக்கூடிய இதில் இதுவும் சத்தில்லாத சொத்தைவாதமாக தான் நான் பார்க்குறேன். தமிழ் தமிழர்னு அவங்க இது பண்ணுறாங்க. அதே மாதிரி அகாலிடல் பஞ்சாபி பஞ்சாபியர்னு தங்களை முன் முன்னிறுத்திருக்காங்க. தெலுங்கானா ராஷ்டிர சமிதி தெலுங்கானான்னு பண்ணுறாங்க. தெலுங்கு தேசம் என்டிஆர் அதை பண்ணுறாங்க. சீமானே அதை பேசுகிறாரு. என்டிஆர் தெலுங்கு தேசம்னு சொல்லும்போது வராதவங்களாம் நாம் தமிழர்னு சொல்லும்போது ஏன் வாரீங்க அந்த பெருமக்களேன்னெலாம் அவர் கேட்குறாரு இல்லையா? ஸோ அதில் தடை செய்யக்கூடிய அளவுக்கு எதுவும் இருக்க மாதிரி தெரியல. ஜன நெறிமுறைப்படி அவங்க தங்களோட கட்சி கொள்கைகளை எடுத்து முன்னெடுத்து செல்கிறாங்க. இது ஜனநாயகத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்டது தான். எலெக்ஷன் கமிஷன் இப்போ தான் அவங்களுக்கு அங்கீகாரத்தை கொடுத்துருக்குறாங்க.
கொடுத்துருக்காங்க.
ஏற்கனவே பேசாததை ஒன்றும் இப்போ ஒன்றும் பேசிடல. புதுசாக இப்போ என்னத்தை பேசினதாட்டு புகழேந்தி சொல்கிறாரு. அப்படி ஒன்றும் இல்லை. அவருக்கு வந்து பெரியார், அவர் ஒரு பெரியாரிஸ்ட்டு. பெரியாரை விமர்சனம் வைக்கிறதுனால அவர் அதற்கு எதிராக அந்த எதிர்வினையை புகழேந்தி செய்கிறாருன்னு தான் நான் பார்க்குறேன்.
கருத்தியல் ரீதியாக செய்யலாம். அவர்கள் வந்து கம்ப்ளைண்ட் பண்ற மாதிரி போறாங்க அப்படின்னாக்கா சட்டத்தில் அதுக்கான இடம் இருக்கா சார்?
சட்டத்துக்கு அதுக்கான இடம் இருக்கதா நான் பார்க்கல. அது சட்டப்படி அதை தடை செய்திட முடியாது மக்கள் சக்தியை. பட்டு பெரியாருக்கு எதிராக நீங்கள் பேசும்போது புகழேந்தி போன்ற பெரியாரிஸ்டுகள் வந்து அதை முன்னெடுத்து போகிறதுல வந்து ஒன்றும் பெரிய வியப்பாக நான் கருதலை.
இப்போ தேர்தல் ஆணையம் இது பார்த்தாம்போது அவங்க அவங்க எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க இதுக்கு?
தேர்தல் ஆணையம் இதுக்கு பெருசாக ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க நான் நினைக்கல.
ம்
இது ஒரு பப்ளிசிட்டி தான், அவ்வளோதான். சீமானுக்கும் நாம் தமிழருக்கும் ஒரு கூடுதல் பப்ளிசிட்டி தான்.
இதுவும் ஒரு சாதகமான ஒரு விஷயத்தை தான் போய் நிற்கும்.
கண்டிப்பாக
இப்போ இதை தொடர்ந்து சார், இப்போ பெரியார் அவர்கள் குறித்து பேசியதுனால இந்த மாதிரியான எதிர்வினைகள் வந்து இவர்கள் பண்றாங்கன்னு சொல்றீங்க. இது மாதிரி இவர் மட்டும் கிடையாது, தமிழகத்தில் உள்ள பல பெரியாரிஸ்டுகள் நம்ம சொல்லிக் கொள்ளக்கூடிய பலருமே வந்து எதிர்வினைகள் ஆட்டுறாங்க. இந்த எதிர்வினைகள் எல்லாமே நாம் தமிழர் கட்சிக்கு எந்த மாதிரியான இம்பாக்டை கொடுத்துருக்கு கடந்த காலங்கள் இப்போ சமீபத்தில்?
கண்டிப்பாக கில்லிங் சைலன்ஸ் தவிர எல்லாமே நாம் தமிழருக்கு லாபம் தான். ஒரு சதவீதத்தில் இருக்கிறவர் ரஜினிகாந்த் முதல்வராக வரக்கூடாதுன்னு சொல்லி ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தினா தான் அது அவருக்கு லாபம். விஜயலட்சுமி அந்த திரைத்துறை கலைஞர் அவங்க சம்பந்தப்பட்ட விஷயங்கள் லாபம். அருந்ததியார் அந்த இது லாபம். எல்லா கான்ட்ரவர்சியுமே சீமானுக்கு லாபம் தான். சீமான் வளர்றதே கான்ட்ரவர்சியில் தான் வளர்றாரு.
ம்
இப்போ பெரியார் கான்ட்ரவர்சியும் இன்னொரு கட்டத்துக்குள்ளே சீமானுக்கு லாபத்தை கொண்டு கொடுக்குது. சீமான் இந்த தேர்தலை எப்படி அணுகிறாருன்னா, எடப்பாடி பழனிசாமி ஒரு பொருட்டாக எடுக்கல.
ம்
ஏன்னா ஈரோடு கிழக்குல எடப்பாடி பழனிசாமி ஈர்ப்பு சக்தியற்ற தலைவர், செல்வாக்கற்ற தலைவர்னு தெரிஞ்சு போச்சு. இதை நான் வந்து ஓபிஎஸ் பார்வைக்கு வைக்கிறேன், கே பி முனுசாமி பார்வைக்கு வைக்கிறேன், சி வி சண்முகம் பார்வைக்கு வைக்கிறேன், தென் அன்பழகன், வேலுமணி எல்லாரோட பார்வைக்கும் வைக்கிறேன். அவர் ஈர்ப்பு சக்தியற்ற தலைவர். என்னதான் நீங்கள் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்துக்கு எடப்பாடி பழனிசாமி படத்தை போட்டு கொண்டு வந்தாலும் அது ஒன்றும் அங்கே எடுபட போகிறதில்ல. விவசாயிகள் மத்தியில் அது ஒன்றும் எடுபட போகிறதில்ல. எடப்பாடியை பொறுத்த அளவில் அவர் ஈர்ப்பு சக்தியற்றவருங்கிறது விக்கிரவாண்டியிலே புருவாயிட்டு. விக்கிரவாண்டியில் அவர் கள களத்துக்குள்ளே வந்திருக்கணும். ராமதாஸை கண்டு களத்தை விட்டு ஓடுறாரு. அதிமுக போராட்டம் இது இதெல்லாம் ஆதரிச்சும் நாம் தமிழர் வந்து அங்கே பெரிய அளவு சோபிக்கலை. நான் சொன்னேன் அங்கே போலரைசேஷன் தான் நடக்கும்ங்கிறத சொன்னேன். எடப்பாடி ஒரு பொருட்டாக கருதாமலே அண்ணாமலை வந்து இருபத்தொம்போது சதவீதம் பாமக என்டிஏயை கொண்டு போயிட்டார். அப்போ சீமான் வந்து ஈரோடு கிழக்கில் எடப்பாடி ஒரு ஆளே இல்லைங்கிற அடி அடிப்படையில் தான் பண்ணுறார். கொங்கு வேளாளர்கள் அவர் கேண்டிடேட்டு தமிழர், பொன்னர் சங்கர், தென் தீரன் சின்னமலை கவுண்டர், கோவி செழியனின் தமிழ் தேசியம், சுப்பாராய கவுண்டர் அவர் மக்களுக்கு ஆற்றிய தொண்டுகள், இப்படி அவர் வந்து கொங்கு வேளாளர் கவுண்டர்கள் வாக்க கவர முடியும், கொங்கு வேளாளர் சமூகத்தை சேர்ந்த பெண்மணி வேட்பாளராக நிற்கிறாங்க, இந்த அடிப்படையில் கவர முடியும்னு அவர் கருதுறாரே தவிர எடப்பாடி பழனிசாமி எல்லாம் ஒரு ஆள், அவர் சொல்லி நாலு பேர் ஓட்டு போடுவாங்கிற இதெல்லாம் இல்லை. சி வி சண் சண்முகத்துக்கும் இதை நான் சொல்லிக்கிறேன், செல்லூர் ராஜுக்கும் சொல்லிக்கிறேன், ஜெயக்குமாருக்கும் சொல்லிக்கிறேன். உங்கள் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி எல்லாம் ஒரு ஆளாக மதித்து சீமான் ஈரோடு கிழக்கில் களமாடலை. நீங்கள் டெபாசிட் போயிடணும்னு களத்தை விட்டு போயிட்டீங்க. நீங்கள் களத்தை விட்டு போனதில் நான் வன்னியர்களெல்லாம் வந்து நான் வெள்ளாள கவுண்டரெல்லாம் ஸ்டாலின் பின்னாடி கன்சால்டேட் ஆகுறாங்க. இது நடக்குது, இது கண்டிப்பாக நடக்குது. பிறமொழியாளர்கள், அருந்ததியர்கள், பிறமொழியாளர்கள் ஸ்டாலின் பின்னாடி கன்சால் கன்சால்டேட் ஆகுறாங்க. அப்போ நீங்கள் களத்தை விட்டு வில விலகுறீங்க. விக்ரவாண்டியில் ராமதாஸுக்கு பயந்து களத்தை விட்டு விலகிட்டீங்க. ஈரோடு கிழக்கில் டெபாசிட் இழந்து களத்தை விட்டு விலகிட்டீங்க. அப்போ ஈர்ப்பு சக்தி அல்லாத செல்வாக்கற்ற எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து அதிமுக ஓட்டர்ஸை கண்ட்ரோல் பண்ண முடியாது. அப்போ ரெட்டையில இல்லைன்னா அவங்க விருப்பம் போல போடுவாங்க. சீமானும் அதை உடச்சி தானே வளர்றேன்னு காட்டுறாரே தவிர அதிமுக நிற்கல, அதனால அந்த ஓட்டு எனக்கு வந்துடும், எடப்பாடி எனக்கு அந்த ஓட்டை இது பண்ணிடுவாருன்னு சீமான் அதை நடத்தலை. விக்ர கொடநாடு கொலை வழக்கு என்னாச்சு? கொடநாடு கொலை வழக்கில் குற்றவாளிகள் ஏன் கைது செய்யப்படலைன்னு ஆணித்தரமாக கேட்குறாரு. நான் யாரையும் குற்றவாளின்னு சொல்ல வரல, இவர் தான் குற்றவாளி அவர் தான், அது எனக்கு தெரியாது. ஆனால் கொடநாடு கொலை வழக்கு வந்து எடப்பாடி ஆட்சி காலத்தில் நடந்தது, ஏன் ஸ்டாலின் இன்னும் அதை கண்டுபிடிச்சி குற்றவாளிகளுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கலங்கிறத சீமான் முன்வைக்கிறாரு. அதிமுக அமைச்சர்கள் ஊழல்வாதிகள் ஏன் இன்னும் கைது செய்யப்படலைங்கிறத சீமான் கேட்குறாரு. அடுத்தபடியாக சீமான் வந்து இலவசங்களில் அதிமுகவையும் சேர்த்து அடிக்கிறார். இப்போ இது எல்லாமே வந்து திராவிடம் அது போதும் அதிமுகவையும் திராவிடம்னு சொல்லி தான் அடிக்கிறாரு. இது எல்லாமே வந்து ஒரு சைடு ஸ்டாலினுக்கு ஏறும், பிறமொழியாளர் ஓட்டு ஸ்டாலினுக்கு ஏறும், நான் வெள்ளாள கொண்ட ஓட்டு ஏறும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி நஷ்டப்படுவார். சீமானுக்கு ஸ்டாலின் வர்சஸ் சீமான், திராவிடம் வர்சஸ் தமிழ் தேசியம், Periyar versus Velupillai Prabhakaran, Periyar versus Rettamalai Srinivasan, Periyar versus Kovai Chezhiyan, இந்த மாதிரி அவர் வஉசி இது அவரோட அந்த தமிழ் ஐக்கான்களை வச்சுக்கிட்டு தான் அவர் அந்த மூணு புள்ளிக்குள்ள பெரியார், பிரபாகரன், திராவிடம், தமிழ் தேசியம், சீமான், ஸ்டாலின் தான் பண்றாரே தவிர எடப் எடப்பாடி பழனிசாமி ஒரு பொருட்டா நினைக்கல, கண்டுக்கவே இல்லை.
ம் ம் தமிழ் தலைவர் அதிமுகவை கண்டுக்கவே இல்லை.
இதை வந்து அதிமுக எடப்பாடிக்கு ஆளாட்டு விஜய்கிட்ட பிளான்ட் ஆயிருக்காரு இல்லையா, ஆதவ் அர்ஜுனா எடப்பாடிக்கு ஆளு. ஆதவ் அர்ஜுனா நீங்க இதை புரிஞ்சுக்கணும். எடப்பாடியெல்லாம் ஒரு தலைவர்னு வச்சு மதிச்சு சீமான் ஈரோடு கிழக்கில் ஓட்டு கேட்கல. செல்லூர் ராஜு நீங்க புரிஞ்சுக்கிடணும், எடப்பாடியெல்லாம் ஒரு தலைவர்னு வச்சு சீமான் ஈரோடு கிழக்கில் ஓட்டு கேட்கல. தென் ஹெல்த் விஜயபாஸ்கர் நீங்க புரிஞ்சுக்கிடணும், எடப்பாடியெல்லாம் ஒரு தலைவர்னு மதிச்சு சீமான் ஈரோடு கிழக்கில் ஓட்டு கேட்கல. வேலுமணி இதை நீங்க புரிஞ்சுக்கணும். பட் கோவை செழியன் அவர் போடுறாரு, தமிழ் தேசியத்தின் முன்னோடி கோவை செழியன்கிறாரு. தீரன் சின்னமலை கவுண்டரும் பிரபாகரனும் சீமானும் தான் தானே எழும்பி வந்த தலைவர்கள்னு சொல்றாரு. அந்த இடத்துக்குள்ள அவர் தெளிவாக தான் நிற்கிறாரு. செல்லாண்டி அம்மன், பொன்னர் சங்கர், இந்த இதுகளெல்லாம் அவர் பேசுகிறாரு. குலதெய்வ வழிபாட்டு முறை, தமிழர் தமிழர் தமிழ் பெண் சீதாலட்சுமி அதெல்லாம் போறாரு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி ஒரு பொருட்டாக மதிக்கலை. இது வந்து ஊடகத்தில் இருக்கக்கூடிய ஊடகவியலாளர்களும் இதை புரிஞ்சுக்கணும். சவுக்கு சங்கர் நீங்களும் புரிஞ்சுடுங்க. நீங்கள் போய் எடப்பாடி பழனிசாமியை பெருசாக மதித்து கழிஞ்ச இடைத்தேர்தலில் அப்படி களத்துக்குள்ளே இறங்கி இறங்கி விட்டார் சவுக்கு சங்கர்னாங்க. இப்போ சீமான் களத்துக்குள்ளே நிற்கிறவர் எடப்பாடி பழனிசாமி ஒரு பொருட்டா நினைக்கல. எடப்பாடி பழனிசாமிக்கு நாலு ஓட்டு உண்டுன்னு நினைக்கல. புரிஞ்சுதா சவுக்கு சங்கர்? புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அடுத்தால பேசணும். சும்மா வீஸ் போகுதுங்கிறக்காக எதையும் கண்ணை மூடிட்டு பேசக்கூடாது, யதார்த்தத்தை பேசணும். அதே மாதிரி என்டிஏயும் மதிக்கலை. அதில் தினகரனை நான் மதிக்கிறேன். தினகரன் வந்து நம்மளை மதிக்காத சீமானுக்கு எதிராக களம் கண்டுட்டாரு. தன்னோட கருத்துக்களை தினகரன் சொல்றார். ஸோ தினகரன் ஆனஸ்டா அதில் தன்னோட கருத்துக்களை முன்வைக்கிறாரு. என்டிஏயும் மதிக்கல. தனக்கு வரக்கூடிய ஓட்டு தமிழன்னு வரும், தனக்கு வரக்கூடிய ஓட்டு திராவிடம் தமிழ் தேசியம்னு வரும். திராவிடங்கிறதுல எடப்பாடியும் ஸ்டாலின் கொண்டாடி சேர்த்துக்கிட்டாரு. தனக்கு வரக்கூடிய ஓட்டு பெரியார் பிரபாகரன் வரும். பிரபாகரங்கிறதுல வேல் இது வ உ சி, ரெட்டமலை சீனிவாசன், அயோத்திதாச பண்டிதர், காமராஜ், பசும்பொன் முத்துராமலிங்க தேவர், அழகுமுத்துக்கோன், எண்ணற்ற தமிழ் அடையாளங்களை அதுக்குள்ள அவர் சேர்த்துக்கிறாரு. ஸோ அவர் வந்து தெளிவாக தன் தன் களத்தை செட் பண்ணி நிற்கிறாரு. கிடைக்கிற ஓட்டு தனக்கு தான் நிற்கிறாரு, கிடைக்கிற ஓட்டு பிரபாகரன் இமேஜுக்கு நினைக்கிறாரு, கிடைக்கிற ஓட்டு தமிழ் தேசியத்துக்கு நினைக்கிறாரு, கிடைக்கிற ஓட்டு இலவசங்கள் இணை இலவசங்கள் என் மக்களின் சுயமரியாதையை அடிக்குதுன்னு சொல்லக்கூடிய இது சொல்லக்கூடிய தன்னுடைய கருத்துக்குன்னு நினைக்கிறாரு. கிடைக்கிற ஓட்டு கொடநாட்டில் ஏன் இன்னும் நடவடிக்கை எடுக்கலைன்னு ஸ்டாலினை கேட்கறதுக்கு மக்கள் ஆதரிக்கிற ஓட்டுன்னு நினைக்கிறாரு. ஸோ அவர் இந்த இடத்துக்குள்ள தெள்ள தெளிவாக ரொம்ப ரொம்ப தன்னோட வீகத்தை அமைச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எடப்பாடியும் பலவீனப்படுத்திடுவேன், என்டியையும் பலவீனப்படுத்திடுவேன். எப்படி கமலஹாசனையும் தினகரனையும் பலவீனப்படுத்தின மாதிரி எடப்பாடியையும் என்டியையும் பலவீனப்படுத்திடுவேன்னு முழு நம்பிக்கையோட தன்னோட வீகத்தை அமைக்கிறாரு. இன்னும் ஒன்று, ஜான் ஆரோக்கியசாமி இதை புரிஞ்சுக்கணும். இன்னும் அவருக்கு ஆதரவான அந்த செய்தி தொடர்பாளர்களும் இதை புரிஞ்சுக்கணும். விஜய் ஒரு ஆளாட்டே நினைக்கல, விஜய் ஒரு பொருட்டாட்டே எடுக்கல. ஏன்னா விக்கிரவாண்டியில் விஜய் ஒரு ஆளாக எடுத்து நானும் தம்பியும் சேர்ந்தா நானும் என் தம்பியும் சேர்ந்தா உதயநிதி ஸ்டாலினை வரவிடாம பண்ணிடுவோம்லாம் சொன்னார். அங்கே ஒன்றும் விக்கிரவாண்டியில் வந்து விஜய்க்கு செல்வாக்கு இல்லைங்கிறது விக்கிரவாண்டியில் தெரிஞ்சு போச்சு. இது போலிங் கூடி போச்சு, திமுக போலிங் கூடி போச்சு, நோட்டாவுக்கு போலிங் குறைஞ்சி போச்சு. இந்த இடத்துக்குள்ள விஜய் ஒரு பொருட்டாட்டே எடுக்கல. விஜயெல்லாம் ஒரு ஆளே வாழான்னு அடிச்சுட்டாரு. அதை வச்சுன்னா இதை புரிஞ்சுக்கிடுங்க. நிர்மல்குமார் இதை புரிஞ்சுக்கிடுங்க, தென் புஸ்ஸி ஆனந்த் இதை புரிஞ்சுக்கிடுங்க, ஜான் ஆரோக்கியசாமி ஜான் ஆரோக்கியசாமி ஐயநாதன் ஐயநாதன் இன்னும் விஜய்க்கு ஆக பேசிட்டு இருக்கவங்கெல்லாம் புரிஞ்சுடுங்க. ஈரோடு கிழக்கில் விஜய் ஒரு ஆளே இல்லைன்னு சீமான் ட்ரீட் பண்ணி தான் அந்த தேர்தலை சந்திக்கிறாரு. சிவகார்த்திகேயனை மதித்து பேசுகிறாரு. அதே மாதிரி அஜித்துக்கும் பாராட்டி ஒரு வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறாரு. பட் விஜய் ஒரு ஆளாட்டே அவர் கருதலை. விஜயே இதை புரிஞ்சுக்கிடணுங்கன்னு தான் நான் கருதுறேன். பெரியார் விஷயத்தில் வந்து இன்னும் பதில் சொல்லாமல் இருக்கக்கூடிய விஜய ஒரு ஆளே இல்லைன்னு தான் நாங்கள் ஸ்டாலின்ட்ட மோதிட்டு இருக்கும்போது தம்பியெல்லாம் கொண்டு உள்ள எடுக்காதீங்க, அவரெல்லாம் தூர தள்ளுங்கன்னு பண்ணிட்டாரு.
ஆமா, அதுவும் ஒரு கேள்வியா வருது.
ஏன்னா விக்கிரவாண்டியிலே விஜய் வெத்து வெட்டு செல்லாத நோட்டுங்கிறத ஜான் ஆரோக்கியசாமி போன்றவங்களோட ஊடகத்தில் கருத்து கணிப்பு அது இதெல்லாம் பண்ணுறதெல்லாம் மோசடிங்கிறத உலகமே புரிஞ்சுக்கிட்டு, ஸோ ஈரோடு கிழக்குலேயும் விஜய் நின்று இருந்தால் ஓட்டு வந்திருக்கும், நிற்காத விஜய்க்கு ஒன்றும் இல்லை. இதுதான் மேட்ரு. விஜய் கையில் வராத ஓட்டை அவர் யாருக்கும் டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது. ஸோ விஜய் ஒரு பொருட்டு இல்லைன்னு நினச்சி தான் இந்த களத்தை வந்து ஈரோடு ஈரோடு கிழக்கில் சீமான் சந்திக்கிறாரு. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர், மார்ஷல் நேசமணி, ராமசாமி படையாச்சி இவங்கெல்லாம் பணபலத்தை மீறி என் முன்னோர்கள் வென்றார்கள். அதை மாதிரி நான் பணபலத்தை மீறி வெல்லுவேன். ஏழை ஏழாக நின்று பணம் செலவழிக்காமல் ஓட்டுக்கு காசு கொடுக்காம காசு கொடுத்தவங்களை மீறி வென்றவர்கள் மார்ஷல் நேசமணி. நேசமணியோட வரலாறு எல்லாருக்கும் தெரியும். அதே மாதிரி பசும்பொன் ஐயா முத்துராமலிங்க தேவர், அது பிறகு ராமசாமி படையாச்சி. இந்த மாதிரி நான் என் முன்னோர்கள் மாதிரி நான் பணபலத்தை மீறி வாக்குக்கு காசு கொடுக்காம நான் வெற்றி பெறுவேங்கிற தான் முன்னெடுத்துட்டு போவார். தமிழச்சி சீதாலட்சுமியை வெற்றி பெற செய்யுங்கன்னு தான் அவர் களங்காணுவார். இந்த களம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலையும் எனக்கு எடப்பாடி பொருட்டு இல்லை, என்டிஏ பொருட்டு இல்லை, இரநூத்தி முப்பத்தி நாலு என்னன்னு நான் அடுத்த கட்ட பெரிய ஜம்புக்கு போவேன். ஒன்றுலேருந்து எட்டுக்கு வந்தவன் எட்டுலேருந்து சீன மூங்கில் மாதிரி மிகப்பெரிய வளர்ச்சியை பெறுவேன்னு தான் இருப்பார். பார்த்துக்கிட்டே இருங்க, சீமானுக்கு ஆட்டம் இரநூத்தி முப்பத்தி நாலுலையும் களத்தில் ஆளை விட்டு இது பண்ணுவார். இதில் தடாரகிம் பிரச்சாரம் சீமானுக்கு பெரிய பூஸ்ட்டு. இது குருமூர்த்தியை சந்திச்சார், பாஜக பி டீம்னு சொல்கிறவங்களாம் தடா ரஹீம் வந்து பதில் கொடுத்துட்டாரு. நான் சீமானை ஆதரிக்கிறேன், நான் சீமானை நம்புகிறேன். நாளைக்கு நிதிஷ்குமார் சிஎம் மாதிரி மோடி சீமான் தான் முதல்வர்னு சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துன்னா தடா ரஹீம் நான் ஆதரிக்க மாட்டேன்.
நிச்சயமா.
நாளைக்கு இரநூத்தி பத்து நாலு சீமான் கேண்டிடேட் போட்டால் நான் தடா ரஹீம் சீமானை ஆதரிப்பேன்னு தடா ரஹீம் தன்னோட தெளிவான இதை சொல்லிட்டாப்புல. இது வலைக்கு முன்ன கள்ளத்துக்கு எறிகிற மாதிரி சீமான் குருமூர்த்தியை பார்த்தாரு, சீமான் பாஜகன்னு சொல்கிறதெல்லாம் நான் அவங்களுக்கு ஒரு கேள்வியை நான் கேட்குறேன். அப்போ நீங்கள் சசிகலா அம்மையார் வந்து கவர்னர் பதவி பிரமாணம் செய்ய வரமாட்டார்னு நான் சொன்னேன். நான் தான் வெஸ்ட் பெங்கால் ரூலை வச்சு ஸ்டேபிள் கவர்மெண்ட்டு ஒரு சிஎம்ஆ சிஎம்ஆவில் கொடுக்க முடியாதுன்னா பதவி பிரமாணம் கவர்னர் செய்ய வைக்க வேண்டாங்கிறத என்னோட முக்குலத்தோர் நம்பர் ஒரு பெரிய பொசிஷனில் அன்னைக்கு இருக்கிறாரு, சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்தவர். அவர் தான் அந்த டிராஃப்ட் எனக்கு எடுத்து தந்தார். நான் கரெக்டுன்னு புரிஞ்சனால அதை நான் கவர்னருக்கு சென்னமேனி வித்தியாசாராவை கொடுத்தேன். கவர்னர் பதவி பிளாக் வரமாட்டாருன்னு இல கணேசன், பாண்டே எல்லாருமே வந்து ரெடி ஆயிட்டு மைதானன்னு சொல்லும்போது நான் வரமாட்டாங்கன்னு சொன்னேன். அதே மாதிரி ஆகஸ்ட் பதினஞ்சு சசிகலா அம்மையார் விடுதலை சுப்பிரமணிய சாமி ஐயா சொல்லும்போது கிடையாதுன்னு சொன்னேன். அதே மாதிரி மதிப்புக்குரிய சத்யன் குருமூர்த்தி சாக்கடை ஜலம்னாலும் வீடு தீப்பற்றி எரியும் போது அதை வச்சு வீட்டை தீப்பற்றி வீட்டை வீட்டை
அணைக்கலாம்,
எரியாமல் காப்பாற்றணும், அணையாமல் காப்பாற்றணும்னு சொல்லும்போது சசிகலா வந்து பாஜக இன்க்ளூசிவ் அலையன்ஸில் வர முடியாதுன்னு சொன்னேன். அப்போ குருமூர்த்தி சொன்னது நடக்கல, ரவீந்திரன் துரைசாமி சொன்னது நடந்துச்சுங்கிறத ஒத்துக்கிட்டு அந்த பெரியாரிஸ்ட்னு சொல்லக்கூடியவங்கெல்லாம் அதற்கு பிறகு குற்றச்சாட்டு வச்சா நியாயமாக இருக்கும். இதை ஒத்துக்கிட்டதுக்கே மனசு இல்லாத இழிவான நபர்களை, பொறாமையில் புழுங்கக்கூடிய நபர்களை போலி பெரியாரிஸ்ட்னு சொல்லவா என்னன்னு சொல்ல இவங்களை இந்த போலி பெரியாரிஸ்ட் கருத்துக்கெல்லாம் பெரிய மதிப்பு கொடுக்க வேண்டியாங்கிறது தான் என்னோட பார்வை. தடா ரஹீம் அதை வந்து அடித்து உடைச்சிட்டாரு. சீமான் இன்னைக்கு தனிச்சு நிற்கிறார், அவரோட நிற்கிறோம். இரநூத்தி பத்து நாளையும் தனிச்சு நின்று அவரோட நிற்போம். நாளைக்கு மோடி சீமான சிஎம் கேண்டிடேட் சொன்னாலும் அந்த இடத்துல தடா ரஹீம் நிற்க மாட்டாப்புல.
வளையும்.
நாளைக்குள்ள நாளைக்கு இன்னைக்கு சீமான் தெளிவாக நிற்கிறாருன்னு அத்தனை அவதூறுகளையும் ஒத்த அடியில் தடா ரஹீம் சகோதரர் வந்து அடிச்சு தூக்கி போட்டுட்டு போயிட்டாரு. தடா ரஹீம் வந்து சீமானுக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக இருக்கிறாரு. என்னோட நண்பர் தான் தடா ரஹீம். மாறுபட்ட கருத்து இருந்தாலும் என் மேலே மிகுந்த பாசத்துக்குரியவர், எப்போ பார்த்தாலும் என் மேலே ரொம்ப ஒரு அன்பாக இருப்பார். அதே மாதிரி ஏர்போர்ட் மூர்த்தி, அவர் இப்போ பல இடர்பாடெல்லாம் கட கடந்து வந்து இப்போ ரொம்ப ஸ்ட்ராங்காக நிற்கிறார் ஏர்போர்ட் மூர்த்தி. அவரும் வந்து இன்னைக்கு தெளிவாக வந்து பறையர் சமூகம் வந்து சீமானுக்கு வளர்ச்சியில் பறையர் சமூகத்துக்கு ஒரு எழுச்சி இருக்குங்கிறத தெளிவாக மேடையில் வெளிப்படையாகவே பேசுகிறாரு. ஸோ அதுவும் வந்து சீமானுக்கு ஒரு ப்ளஸ் தான். ஸோ இந்த தேர்தல் வந்து களத்துக்குள்ளே நிற்கிறதுனால சீமானுக்கு மிகப்பெரிய ப்ளஸ் வந்திருக்குது. தினகரனையும் கமல்ஹாசனையும் தாண்டி போனது மாதிரி எடப்பாடி பழனிசாமியும் வீக்கன் பண்ணுவார். என்டிஏயும் பலகீனப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் சாத்தியக்கூறுகள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் சீமானுக்கு இருக்குன்னு தான் நான் கணிக்கிறேன்.
சார், இதில் வந்து இப்போ நீங்கள் ஒரு விஷயம் சொன்னீங்க, சீமான் அவர்கள் இந்த மாதிரி கான்ட்ரவர்சியான விஷயங்கள் வந்து சீமானுக்கு ஒரு பாசிட்டிவான விஷயத்தை தான் கொடுக்கும்னு சொல்லிட்டு. இப்போ கனிமொழி அவர்கள் வந்து சமீபத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, சீமான் அவர்கள் வந்து கூலி விமர்சிச்சதாக இருக்கட்டும், அதற்கு சீ பேரை நேரடியாக சொல்லாமல் இருந்தாலும் அது சீமான் அவர்கிட்ட கேள்வியை கேட்கும் பொழுது இல்லை நீங்கள் தான் அப்படின்னு சீமான் அவர்கள் அதுக்கு பதிலடி கொடுத்த விஷயங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. இது மாதிரியான விஷயங்கள் நேரடியாக கனிமொழி அவர்கள் இப்போ சீமான் அவர்கள் குறித்து பேசுகிற கருத்துக்கள் முன்னாடிலாம் வந்து சீமான் அவர்கள் கடந்து போயிடுவாங்க, இப்போ அவருக்கு பதில் சொல்ல வேண்டிய இடத்துல இருக்கிறாங்களா? இது சீமான் அவர்கள் வளர்ச்சியை காட்டுதா? இது எப்படி புரிஞ்சுக்கணும்?
ஒவ்வொருத்தரும் தங்கள் வளர்ச்சிக்கு தான் பாடுபடுறாங்க. சீமான் சீஃப் மினிஸ்டர் தான் பாடுபடுறாரு, அவர் பிஜேபிக்காக பாடுபடுறாருங்கிறது சீமான் இண்டிபெண்டாக வளர்ந்துருவாங்கிறது அச்சத்திலையும் காழ்ப்புணர்ச்சியிலும் பொறாமையிலும் சொல்லக்கூடிய கருத்து. யார் சொன்னாலும் அது சரிதான். தான் வளர்க்கு தான் எல்லாரும் பார்க்குறாரு. அரவிந்த் கெஜ்ரிவால் அவர் வளர தான் பார்த்தார், அவரை பிடிஎம்னு சொன்னால் நிதிஷ்குமார் அவர் வளர தான் பார்த்தார், அவரை பிடிஎம்னு சொன்னால் கன்ஷிராம் அவர் வளர தான் பார்த்தார், அவரை பிடிஎம்னு சொன்னால். அப்போ ஒவ்வொருத்தரையும் பிடிஎம்னு சொல்கிறது வந்து ஒரு முறையற்ற நியாயமற்ற ஒரு குற்றச்சாட்டு. எல்லாரும் தாங்கள் வளர்றதுக்கு தான் பார்ப்பாங்க. அப்படி சீமான் தன்னை வளர பார்க்கும்போது அவர் வளர்ச்சிக்கு எதிராக பிஜேபிக்கு ஆளு அது இதுன்னு சொல்றதுல என்ன இருக்குது? நீங்கள் சொல்லக்கூடிய கருத்து சரி தப்பு, நீங்கள் வளர மாட்டீங்க அது இதுன்னு சொன்னால் கரெக்டு. சும்மா ஆதாரம் இல்லாமல் பிஜேபிக்கு ஆளு அதுக்கு ஆளுன்னு சொல்றது என்ன என்ன நியாயம் இருக்குது? மீண்டும் நான் கேட்குறேன், குருமூர்த்தி சொன்னது சரியாகல, ரவீந்திரன் துரைசாமி சொன்னது மோடி கிட்ட சரியாச்சுன்னு சொன்னால் ரவீந்திரன் துரைசாமி ஜெயித்துட்டான்னு எத்தனை பெரியார் தொண்டர் வந்து அதை மகிழ்ந்து ட்வீட் போட்டாங்க, அதை எழுதுனாங்க. அப்போ இவங்கெல்லாம் போலி பெரியாரிஸ்ட் தானே, யாராக இருந்தாலும் சரி.
நிச்சயமா சார். இப்போ வந்து இப்போ பெரியார் அவர்களினுடைய கொள்கைகளை நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்த்து பிரச்சாரம் பண்ண இடத்துக்கு தள்ளினதே வந்து நீங்கள் தான் அப்படிங்கிற விஷயத்தையும் சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர்கள் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்லை நீங்கள் திட்டமிட்டு வந்து உங்களுக்கு அஜெண்டா கொடுக்கப்பட்டிருக்கு, நீங்கள் பாருங்க, நீங்கள் ஒரு கருத்தை சொன்ன உடனே உங்களை ஆதரிக்கிறவங்கலாம் பெரும்பாலும் பாஜக வந்து சொல்றாங்க அப்படிங்கிற மாதிரி விஷயத்தையும் அவர்கள் வந்து சொல்றாங்க. அப்போ அந்த விஷயம் வந்து மக்கள்கிட்ட எப்படி சார் போய் சேரும்? அந்த
ஏங்க இப்போ வந்து விக்கிரவாண்டியில் அண்ணாமலை பெரிய ஹீரோவாக நின்னார். எடப்பாடி அடித்து இருபத்தொம்போது முப்பது சதவீத வாக்கு எடுத்துட்டாரு. எடப்பாடியெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லி தான் அந்த போலரைசேஷனில் பாமக சைடு நின்று அண்ணாமலை சாதிச்சார். இப்போ அண்ணாமலையால் நிற்க முடியல. அப்போ தினகரன் கமலஹாசன் மாதிரி நிற்க முடியாத ஒரு நிலைமைக்கு வராரு. அப்போ இதை சொல்லக்கூடியவங்க கனிமொழியாக இருந்தாலும் யாருனாலும் சரி, என்டிஏவால் நிற்க முடியல, சீமான் துணிஞ்சு நிற்கிறாருங்கிறத முதல்ல பதிவு பண்ணணும்.
ம்
அது யாருனாலும் சரி, முதல்ல இதை பதிவு பண்ணணும். இதை பதிவு பண்ணிட்டு அடுத்த கருத்தை சொல்லலாம். நான் தான் தெளிவாக சொல்கிறேனே, கமலஹாசன் தினகரன் நிற்க முடியாததான் சீமானுக்கு பெரிய வளர்ச்சி. இப்போ என்டிஏ நிற்க முடியாது, எடப்பாடி நிற்க முடியாததும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ரெண்டு பேருக்கும் பலகீனம் இருக்குது, சீமானுக்கு வளர்ச்சி இருக்குதுன்னா அமித்ஷாவே நிற்கணும்னு சொல்லுவாருங்கிறது சொல்லுவானே.
ம் ம்
ஆனால் நான் என்டிஏ நிற்க முடியாதான் நான் சொல்கிறேன். ஏன்னா அண்ணாமலை விக்கிரவாண்டியில் நின்று ஹீரோவாக தான் நின்னார், நான் மறுக்க வரல. அதில் எடப்பாடி அடித்து தகர்த்தார். இங்கே வந்து அண்ணாமலையால் நிற்க முடியாதது, என்டிஏல நிற்க முடியாதது சீமானுக்கு கூடுதல் ப்ளஸ். இந்த அடிப்படை யதார்த்த உண்மையை மறைச்சிக்கிட்டு பேசுகிறவங்கெல்லாம் நாணயமற்றவர்கள், நம்பகத்தன்மையற்றவர்கள், சீமானின் வளர்ச்சியில் பொறாமையும் காழ்ப்புணர்ச்சியும் படுபவர்கள், யாராக இருந்தாலும் சரி.
சார், இதில் இப்போ பிற கட்சிகள் வந்து போட்டி இடாமல் இருக்கிறதுனால களத்தினுடைய சூழல் வந்து கொஞ்சம் மாறி இருக்கு. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வாக்குகள் வந்து திமுகவுக்கும் ஒரு ஒரு சில வாக்குகள் வந்து போயிருக்குன்னு நீங்கள் சொன்னீங்க.
இல்லை, திமுகவுக்கு அண்ணா திமுக வாக்குல இருபத்தி மூணு சதவீதம் விக்கிரவாண்டியில போயிட்டு நான் வன்னியர்கள்லாம் எடப்பாடியை தூக்கி வீசிட்டான்.
ஆமாம், போயிருக்கான். ம்
துணிச்சல் இல்லை, சீமானுக்கு துணிச்சல் கூட இல்லை. எடப்பாடி வந்து டாக்டர் ராமதாஸுக்கு பத்து புள்ளி அஞ்சுக்கு பயந்து வீட்டில் ஒதுங்கிக்கிட்டாரு. இவரை நம்ம எப்படி நம்பணும்னு நான் வன்னியர்கள்லாம் வட தமிழகத்தில் நினைக்கிறான்.
நிச்சயம்
இது மிதுன் பழனிசாமிக்கு தெரியுமோ தெரியாதோ, சிபி சண்முகத்துக்கு தெரியுமோ தெரியாதோ, எனக்கு நல்லா தெரியுது. நான் களத்துல இருந்து வந்தவன், உறுதியாக சொல்றேன். இருபத்தி மூணு சதவீத வாக்கு ரெட்டல வாக்கு உதயசூரியனுக்கே போயிட்டேன். ஸ்டாலினுக்கு ஸ்டேக்ஸ் எங்கேயோ உயர்ந்துட்டேன்.
நிச்சயமா. இப்போ அந்த இடத்துல பாமக இருந்தாங்க, செகண்டா வந்து அந்த வாக்குகள் கொஞ்சம் அறுவடை பண்றதுக்கு. இப்போ இந்த இடத்துல பார்க்கும்பொழுது திமுகவுக்கு ஒரு ஒரு கணிசமான வாக்குகள் போனாலும் நாம் தமிழர் பக்கம் எந்த அளவுக்கு இந்த கட்சிகள் நிற்காததுனால வாக்குகள் டிரான்ஸ்ஃபர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு சார்?
கண்டிப்பா அங்க வந்து விக்ர விக்கிரவாண்டியில பன்னெண்டு சதவீத அதிமுக வாக்கு டாக்டர் ராமதாஸ் போட்டு போச்சு, பெரும்பாலும் வன்னியர் வாக்கு தான்.
ம் ஆ
மீதி ஒரு இருபத்தி மூணு சதவீதம் வந்து திமுகவுக்கே போயிட்டு. இங்கேயும் அண்ணா தி அதிமுக வாக்குல புகழேந்தி போன்றவங்கெல்லாம் பெரியார் எம்ஜிஆர் தொண்டர்கள், அவங்க ஒரு பகுதியை வந்து ஸ்டாலினுக்கு தான் கொண்டு போக நினைப்பாங்க. அதிமுகவிலையும் சரி என்டிஏலும் சரி அருந்ததியர்கள் வாக்குகள் வந்து ஸ்டாலினுக்கு தான் போகும். ஒரு அருந்ததியர் பெண்மணி சீமான ஜாதியை சொல்லி ஏசுறதெல்லாம் பார்த்தீங்களா, அது தவறு.
பெருமொழியாளர்கள் ம்
அது ஓகே, அது அவங்க சரி இருக்கு, அது பண்ண எல்லாரும் கோபம் உணர்ச்சி வசப்பட்டு பேசுகிற இதுக்கெல்லாம் நம்ம அதை பெருசாக எடுக்க வேண்டியதில்லை.
பெருமொழியாளர்கள் வாக்கு டிஃபால்ட்டாக வராதுங்க.
அதே மாதிரி பிஜேபி கொடுந்த வடமொழியாளர்கள் வாக்கு வந்து கம்ப்ளீட்டாக வந்து ஸ்டாலினுக்கு தான் போகும். அவங்க இந்தியிலே போட்டு
சோறு ஒட்டி அடிச்சுங்க ஓட்டல.
சோறு ஓட்டு கேட்டுட்டாங்க. இன்னும் மட்டும் இல்லை, தமிழ் தேசியத்தின் எழுச்சின்னு வரும்போது அதை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய சக்தி ஸ்டாலின் தான் சொல்லி நாயர்கள் நினைப்பாங்க, சிரியன் கிறிஸ்டின் நினைப்பாங்க, உருது முஸ்லீம் நினைப்பாங்க, வட இந்தியர்கள் நினைப்பாங்க, லிங்காயட்ஸ் நினைப்பாங்க, ஒக்காலிகாஸ் நினைப்பாங்க, அருந்ததிகள் நினைப்பாங்க. அந்த இடத்துக்குள்ள போயர் ஒட்டர் சமூகங்களும் நினைப்பாங்க. அந்த இடத்துக்குள்ள எடப்பாடி பழனிசாமி கோட்டை விட்டுட்டாரு. எடப்பாடி பழனிசாமி கோட்டை விட்டுட்டாரு. விக்கிரவாண்டிலையும் நான் மணியர்கள்ட்ட கோட்டை விட்டுட்டாரு. இங்கேயும் வந்து லிங்குஸ்டிக் மைனாரிட்டிஸ்டையும் ரிலிஜியஸ் மைனாரிட்டிஸ்டையும் கோட்டை விட்டுட்டாரு எடப்பாடி பழனிசாமி. இது வந்து ஆதவர்ஜுனாவுக்கு தெரியல, சுனில் கனுகோலுக்கு தெரியல, ஜான் ஆரோக்கியசாமிக்கு தெரியல, இன்னும் ஷியாமண்ணனுக்கு தெரியுமா தெரியலன்னு தெரியல. மணி இந்தியா டுடே மணி இதுக்கெல்லாம் உள்ளே போய் பார்ப்பாரா, ஏசி ரூமில் இருந்து ஏதாவது சொல்லிட்டு போயிடுவாரான்னு எனக்கு தெரியல. ஆர்கேக்கு தெரியுமா தெரியலன்னு எனக்கு தெரியல, லட்சுமணனுக்கு தெரியுமா தெரியலன்னு எனக்கு தெரியல. எனக்கு தெரியுது அது இருபத்தாறில் நடக்குங்கிறது நான் ஆணித்தரமாக சொல்கிறேன். நீங்கள் களத்துக்குள்ளே வராமல் கோழையாக போனவொன்னே யார் நம்புவா, யார் நம்புவாங்க? இப்போ நீங்கள் நான் ஒன் இயர் ஓட்டு கூட வட தமிழகத்தில் ஸ்டாலினுக்கு போக மீதி சீமானை நம்புவாப்புல, எடப்பாடி நம்ப மாட்டாப்புல. ராம்தாஸ் பயந்து ஓடிட்டாரியா, பத்து புள்ளி பதினஞ்சு அஞ்சு சேர்ந்து ஓடிட்டாரியா, சீமான் துணிச்சலா நிற்கிறாரியா, எண்ணி கொடு அளந்து கொடுன்னு சொல்கிறாரியான்னு தான் அது சொல்லுவாப்புல. அதே மாதிரி இங்கே ஈரோடு கிழக்குல கொங்கு வேளாளர்களே சீமான் போல்டா நிற்கிறாரு, தீரன் சின்னமலை கவுண்டர் மாதிரி சீமான் நிற்கிறாரு, எடப்பாடி ஓடிட்டாருன்பான், என்டிஏல நிற்க முடியலன்னு சொல்லுவான். இதுதான் சீமானுக்கு ஒரு ப்ளஸ்ஸாக இருக்குது.
என்டிஏ வாக்குகள் இங்கே வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் சார். நான் தலைவர்கள்லாம் ஆதரிக்க ஆதரிக்கிறதுனால கேட்குறேன் சீமான் அவர்களை சமீபத்தில்.
என்டிஏ வாக்கில் இந்தி பேசும் மக்கள் அதிகம் உள்ள வார்டில் தான் தமாக லீட் பண்ணிச்சு, அதிமுக பாஜக லீட் பண்ணிச்சு. இப்போ அந்த வாக்குகள் அங்கே வந்து திமுகவுக்கு தான் முழுமையாக போகும். அதே மாதிரி அருந்ததியர் வாக்குகள் திமுகவுக்கு தான் போகும். மற்ற என்டிஏ வாக்குல ஒரு பகுதி சீமானுக்கு வரும். அதனால தான் சீமான் வந்து இதை போலரைசேஷன் அட்டே பண்ணுறாரு. ஸ்டாலினுக்கு போகிறது போயிட்டு களத்தில் இல்லாமல் ஓடணும் ஓடனவன் தான், நான் களத்தில் நிற்கிறேன், வீரனா நிற்கிறேன், வேலுப்பிள்ளை பிரபாகரன் மகனா நிற்கிறேன், தீரன் சின்னமலை கவுண்டர் வாரிசா நிற்கிறேன்னு சீமான் போல்டா நிற்கிறாப்புல. வர்ற ஓட்டு எனக்கு வரக்கூடிய ஓட்டு, நாளைக்கு இருபத்தாறுல இந்த ஓட்டு எனக்கு வரும். இப்போ இந்த புள்ளிக்குள்ள தான் சீமான் தெளிவாக நிற்கிறார்.
சரி, நிச்சயமா சார். பல புள்ளி விவரங்களோட தேர்தல் களம் குறித்த விஷயங்களை தெளிவாக பகிர்ந்து கொண்டீங்க. நேர்காணலுக்கு மிக்க நன்றி.
நன்றி.